நம்ம குடும்பத்துல பிரச்சனை உள்ளே வருவதற்கு எது காரணம்? பாம்பு எப்போ வருது? அப்ப குடும்பத்தை காப்பதுன்னா என்ன? பிரச்சனை வந்த பிறகு சரி பண்ணுவது அல்ல, பிரச்சனை வராமல் உள்ளே தடுப்பது. நம்ம நிறைய நேரத்துல பிரச்சனையை உள்ள விட்டுறோம், விட்டுட்டு சரி பண்ண பாக்குறோம். இந்த மெடிக்கலி ஒண்ணு சொல்லுவாங்க, ரொம்ப ஈஸியான வார்த்தை, ஆனா ரொம்ப உண்மையான வார்த்தை, வருமுன் காப்போம் அப்படிம்பாங்க. பார்த்திருக்கீங்களா இல்லையா? Prevention is better than cure அப்படிம்பாங்க. வந்து கியூர் பண்றதுங்கிறது ஒரு ப்ராசஸ், அது ஒரு வேலை. வராமையே தடுப்பது தான் முக்கியமான வேலை. இன்னைக்கு குடும்பத்துல நடக்கிறது என்ன? வந்துடுது உள்ள, வந்த பிறகு அதை சரி பண்ணுவதற்கு பெற்றோர் முயற்சி பண்றாங்க, கணவன் முயற்சி பண்றார், மனைவி முயற்சி பண்றாங்க. எந்த ஒரு விஷயமும் வரும்போதே இவங்க என்ன சொல்றாங்களா, இப்பனா ஒரு விஷயம் நடந்த உடனே கணவன் தப்பு பண்ணிட்டாரு, மனைவி சொல்றது நம்பி விட்டங்க. மனைவி தப்பு பண்ணிட்டாங்க, கணவன் சொல்றது நம்பி விட்டங்க. நம்புறது தப்பு கிடையாது. இயேசு சொல்றாரு, புறாக்களை போல கபடற்றவர்களாய் இருங்கள், சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களாயும் இருங்கள். உங்களை நம்புறதை யாரும் இங்க குற்றமாவே சொல்லல. நம்பிக்கையின் அடிப்படை தான் குடும்பம். அதாவது சந்தேகத்தின் பேரில் குடும்பத்தை நடத்தவே முடியாது. No chance. நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம், ஆனால் பத்திரமாய் வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். குடும்பத்தை பத்திரமாய் பாதுகாக்க வேண்டியது ரெண்டு பேருடைய பொறுப்பு. ரெண்டு பேருக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. யார் கணவன் மனைவியை விசாரிக்கிறதுல, மனைவி கணவனை விசாரிக்கிறதுல பாம்பு உள்ள வருது. ரெண்டு பேர் நடுவில் இருந்தால் பாம்பு வரவே வராது. இங்க எங்க இருக்கு பிரச்சனை? விசாரிக்கிறதுல இருக்கு, ஆரம்பிக்குது, அங்க ஆரம்பிக்குது. கணவன் எக்கேடு கேட்டாலும் கவலை இல்லை, மனைவி எக்கேடு கேட்டாலும் கவலை இல்லை. இவரு கேட்டா இவர் சொல்றாரு பிசினஸ், ஐயோ யாருக்காக நான் ஓடுறேன்? யாருக்கு ஓடுறீங்க? இந்த குடும்பத்துக்காக தான் ஓடுறேன். ஐயோ குடும்பமே போயிட்டு இருக்கு. வீடு இருக்கு, கார் இருக்கு, எல்லாம் இருக்கு, குடும்பம் எங்க? நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிடறான், இருபது வருஷம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு அனுப்புறாங்க, வீடு வாசல் எல்லாம் இருக்கு, திரும்பி வந்தா குடும்பம் இல்லை. நிறைய குடும்பம் இல்லாமல் போயிருச்சு. வந்து புலம்புறாங்க, என்னன்னு தெரியல பிரதர், இந்த குடும்பத்துக்காக தான் உழைச்சேன், ஆனா இன்னைக்கு குடும்பமே இல்லை. எஸ், ஃபேக்ட். இன்னைக்கு பணம் இருக்கு, வீடு இருக்கு, குடும்பம் எங்க? நிறைய பேர் சொல்றாங்க, மனைவி சொல்றாங்க, இந்த வீட்டுக்காக தான் நான் வேலையே செய்யறேன். ஓ, இவங்களுக்கு காலையில அஞ்சரை மணிக்கு ஏன் நைட்டு பதினோரு மணிக்கு படுக்க போற வரைக்கும் எல்லாம் செய்றீங்க, விசாரிச்சீங்களா? நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. குடும்பம் கர்த்தர் கொடுத்தது. அந்த ஒண்ணு தான் கர்த்தர் உங்ககிட்ட கொடுத்திருக்கிறாரு. அந்த ஒன்னை கொண்டு போய் பத்திரமாய் தேவன் கையில ஒப்படைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அல்லேலூயா. பாம்பு உள்ளே வராம பத்திரமா பாத்துக்கணும். உங்க கணவனுக்கும் உங்களுக்கும் நடுவுல கேப் இருக்குன்னு தெரிஞ்சாலே யார் வேணாலும் உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்க மனைவிக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒரு பிரிவினை இருக்குன்னு தெரிஞ்சிச்சு, எந்த பாம்பு வேணாலும் உள்ளே வரும். அல்லேலூயா. பல நேரங்களிலே இதுதான் நடைபெற்று கொண்டிருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் அதை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் உள்ளே வைத்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருடைய குடும்பங்கள் பண்படுத்தப்படவில்லை.
பாதுகாக்கப்படவில்லை, வேலி எடுக்கப்பட்டு விட்டது. மனைவி நினைச்சுக்கிறாங்க, எனக்கு வேலை இருக்கு, சம்பாத்தியம் இருக்கு, நான் என் குடும்பத்தை பார்த்துப்பேன். இல்ல, முடியாது. டிசைன் அப்படி கிடையாது. பரலோகத்தோட டிசைன் அப்படி கிடையாது. ஆணும் பெண்ணுங்கிறது டிசைன், அவ்வளவுதான். இந்த டிசைனை மாத்த முடியாது. ஏன் அவங்க செய்யலையா இவங்க செய்யலையா, யார் வேணாலும் செய்யலட்டும். கர்த்தர் நமக்கு ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்கிறார். கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்கிறது. அதே மாதிரிதான் கணவனுக்கும், எனக்கு என்ன அது பண்ணி பிரச்சனை இல்லையா, எனக்கு சம்பாத்தியம் வருது, விட்டெறிஞ்சா யார் வேணாலும் வருவாங்க வருவாங்க, ஆனால் யாரும் பார்க்க மாட்டாங்க கடைசியா. இது டிசைன் ஆண்டவர் வச்சிருக்கிறார். பிரச்சனைகள் வரும், திருப்பியும் சொல்றேன், போராட்டம் வரும், பிரச்சனைகள் வரும், எல்லாம் வரும். சில நேரத்துல இந்த கணவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, பெரும்பாலும் கணவர்களுக்கு, இப்போ பெண்களுக்கும் அது தோண ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா, முந்தியெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி காலத்துல, அப்பா அம்மா காலத்துல கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் அவரு தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படிம்பாங்க. இப்போ அப்படி இல்லை, கல்யாணம் பண்ண பிறகுமே இவங்களுடைய மைண்ட் ஓடிட்டே இருக்கு. நம்ம ஒருவேளை தேவ சித்தம் இல்லாம கல்யாணம் பண்ணிட்டோமோ, ராங்கா பண்ணிட்டோமோ, இல்லையா இதோ கர்த்தர் ஒருவேளை வேற யாரையாவது வச்சிருந்தாரோ இப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கான். நான் சொல்வேன், கல்யாணத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் தடவை யோசிக்கலாம். நீங்க பத்தாயிரம் தடவை யோசிக்கலாம், தப்பே கிடையாது. நாற்பது நாள் உபவாச ஜபம் கூட போடுங்க, ஒரு தப்பு கிடையாது. ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒரு தடவை கூட யோசிக்க கூடாது, அவ்வளவுதான், பினிஷ். ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டு வாசிங்க
பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும்.
போதும். இப்ப பாருங்க, ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்றார் சொல்லிட்டாரா? அப்ப அடுத்து என்ன பண்ணணும்? அடுத்து அவர் என்ன செய்யணும்? ஏற்ற துணையை உண்டாக்கணும். அப்படித்தானே உண்டாக்கணும்ல. ஆனா அவர் எங்க உண்டாக்குறாரு பாருங்க, இருபதாவது வசனம் வாசிங்க.
அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பெயரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை.
ஏன் இவர் உண்டாக்காம ஆதாமுக்கு ஏற்ற துணை உண்டாகவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவர் என்ன பண்றாரு? உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு அடுத்து ஒவ்வொன்னா கூட்டிட்டு வர்றார். ஆதாமு கிட்ட ஒவ்வொன்னையா கூட்டிட்டு வர்றார். எல்லாத்துக்கும் என்ன பேர் வைப்பான் என்று சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். மிருகம் வருது, காட்டு மிருகம், நாட்டு மிருகம், உண்டாக்குன எல்லாவற்றையும் அந்த வசனம் சொல்லுது, வெளியின் சகலவித மிருகங்கள், ஆகாயத்து பறவைகள் மண்ணிலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் பார்க்கும்படி அவனிடத்தில் கொண்டு வந்தார். ஜீவ ஜந்துக்கு ஆதாம் என்ன பெயரிட்டானோ அப்படி ஆயிற்று. எல்லாத்தையும் கொண்டு, ஏன் இவர் திடீர்னு உருவாக்காம வேற ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், வேற ஒண்ணு செய்யறார். கூட்டு வந்து பேர் வைக்க சொல்றாரு எல்லாத்துக்கும். இப்படி பேர் வைப்பா, பேர் வை, பேர் வை. எதுக்காக இதை செஞ்சார் தெரியுமா? இப்ப ஆதாம் கிட்ட வந்த உடனே ஆதாம் எப்படி பேர் வைப்பான்? பேர் வைக்கும் போது, இப்ப நீங்கள் நானும் பேர் வைக்கும் போது எப்படி பேர் வைப்போம்?
நாம நீங்களான பேர் இருந்தா எப்படி பேர் வைப்போம்? பிள்ளைய பார்த்து பேர் வைப்போம். ஆண் பிள்ளை பிறந்தா அதுக்கு ஆண் பிள்ளை பேர் வைப்போம், பெண் பிள்ளை பிறந்தா அதுக்கு பெண் பிள்ளை பேரு. அந்த பேர் வைக்கும் போது நமக்கு சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. சிலர் அப்பா பேர் வைப்பாங்க, சிலர் அம்மா பேர் வைப்பாங்க, சிலர் வந்து பைபிள்ல உள்ள பேர் வைப்பாங்க, சிலர் கர்த்தர் சொன்னார்னு பேர் வைப்பாங்க. இப்படிலாம் பிள்ளை பிறந்த பிறகு நம்ம பேர் வைக்கிறோம்ல. ஆனா ஆதாம் அப்படி பேர் வைக்க மாட்டான். ஆதாம் ஆதாம் எப்படி பேர் வைப்பான்? வாசிங்க, இருபத்தி மூணாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாயிருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எண்ணப்படுவாள் என்றான்.
அப்ப இவன் எப்படி பேர் வைப்பானா, வெளியே பார்த்து பேர் வைக்க மாட்டான், கிரியேஷனை பார்த்து பேர் வைப்பான். எப்படி உருவாச்சுங்கிறத அவன் பார்ப்பான். மனுஷன்ல இருந்து எடுத்திருக்காரு, எலும்புல இருந்து எடுத்திருக்காரு, சதையில இருந்து செஞ்சிருக்கிறாரு. சோ கிரியேஷனை பார்த்து பேர் வைக்கிறவன். இப்ப கர்த்தர் என்ன பண்றாரு, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு அத்தனை கிரியேஷனையும் கொண்டாடுறாரு, எல்லாத்தையும் கொண்டு வராரு, எல்லாத்தையும் பார்க்கறான். எந்த கிரியேஷனும் ஏவாளை போல் இல்லை. ஏற்ற இவனுக்கு ஏத்த மாதிரி கிரியேஷன் ஒண்ணு கூட இல்ல. அதை யார் கண்டுபிடிக்கணும்? ஆதாம் கண்டுபிடிக்கணும். பாக்குறான் எல்லா கிரியேஷனையும். ஆடை பாக்குறான், மாடை பாக்குறான், மனுஷிய பாக்குறான், எல்லாத்தையும், ஆடு மாடு மிருகம் எல்லாத்தையும் பாக்குறான். கிரியேஷனை பாக்குறான், இது எப்படி உருவாச்சு அப்படின்னு பாக்குறான். அப்படியே பார்த்து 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 பேர் வச்சுட்டு இப்ப எல்லாத்துக்கும் வச்சு முடிச்சாச்சு. இப்ப கர்த்தர் ஏவாளை உண்டாக்குறதுக்கு முன்னாடி, மனுஷிய உண்டாக்குறதுக்கு முன்னாடி ஆதாமுக்கு ஒண்ணு தெரியணும், கர்த்தர் இதுவரைக்கும் உண்டாக்குன எதுவுமே எனக்கு ஏற்றது இல்ல, இது எதுவுமே எனக்கு ஏற்றது இல்லைன்னு அவனுக்கு தெரியணும். இப்போ ஒண்ணு கொண்டாடுறாரு செஞ்சு, இத பாக்குறான், என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சம், இவள் மனுஷி என்று பெயரிடப்படுவாள். அதோட அர்த்தம் என்ன? கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க எதை வேணாலும் பாக்குறீங்க. அவர் கொண்டாந்தாரு, இவர் கொண்டாந்தாரு, அவர் ஒருத்தர் சொன்னாரு, சர்ச்சில் உள்ளவர் சொன்னாரு, எங்க சொந்தக்காரர் சொன்னாரு, எத்தனை கொண்டாடுறாங்க, எல்லாத்தையும் கொண்டாடுறாங்க, நீங்க பாக்குறீங்க. ஆனா கடைசியா ஒண்ணு கல்யாணம் பண்றீங்கல்ல, அதுதான் கர்த்தர் கொண்டு வந்தது. பண்றதுக்கு முன்னாடி எவ்வளோ வேணா பாத்துருங்க, பண்ணிட்டீங்களா அதோட அர்த்தம் என்ன? இதை கர்த்தர் எனக்கு ஏற்ற துணையாக கொடுத்திருக்கிறார், அவ்வளவுதான். இது எனக்கு கர்த்தர் கொடுத்தது. நிறைய பேருக்கு ஸ்பிரிச்சுவலா இல்லாதவனு கூட பரவாயில்ல, இந்த ஸ்பிரிச்சுவலா இல்லாதவன் இந்த லவ் பண்ணி எல்லாம் கல்யாணம் பண்றான்ல, அவன்லாம் கூட பண்ணிட்டு கடைசி வரைக்கும் அதோடய இருந்துடுறான். அவன் நினைச்சுக்கிறான், இதான் நமக்கு கொடுத்தது, நம்ம தான் தேடி கண்டுபிடிச்சோம், நம்ம தான் கூட்டிட்டு வந்தோம், நம்ம அப்பா அம்மா பார்த்து வச்சாங்க. நான் நான் ஸ்பிரிச்சுவல் பர்சன். இந்த ஸ்பிரிச்சுவல் இருக்காம்ல, பண்ண பிறகு இவனுக்கு ஒரு டவுட் வருது. என்ன வருது தெரியுமா? ஒருவேளை தேவ சுத்தம் இல்லையோ, அவனுக்கு தேவ சித்தமே தெரியாது, நான் பிலீவருக்கு. இவருக்கு தேவ சித்தம்னு ஒண்ணு தெரியுது இல்ல, ராங்கா வேலை செய்யுது. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க வேணா யோசிச்சுக்கலாம், ஜெபம் பண்ணிக்கலாம். நீங்க கிதியோன் மாதிரி, ஆண்டவரே பனி வெளியே பெய்யட்டும், தோல் மேல் பெய்ய வேண்டாம். ஆண்டவரே தோல் மேல பெய்யட்டும், வேற எங்கேயும் பெய்ய வேண்டாம். ஆண்டவரே வெளியே கூட பெய்ய வேண்டாம், உள்ளே பெய்யட்டும், ஏன் மேல பெய்யட்டும், எவ்வளவு வேணா கேட்டுக்கோங்க, அது உங்க இஷ்டம். ஆச்சா வேலை முடிஞ்சு, இதுக்கப்புறம் வேற பேச்சே கிடையாது, யோசிக்கிறதுக்கே இடம் இல்லை, அவ்வளவுதான். கர்த்தர் ஒரு தடவை முடிச்சாச்சுன்னா முடிஞ்சிச்சு. சரி, தேவசித்தம் இல்லாம பண்ணிட்டேன், என்ன பண்ணணும்? பண்ணிட்டல்ல, நீ கடைசி வரைக்கும் காத்துரு, அதை சரி பண்ணி கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம ஒருவேளை நீங்க தேவசித்தாமே பண்ணிட்டீங்கன்னே வச்சுக்கோங்க, நான் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவசித்தோட பண்ணாங்கன்னு சொல்லலை, பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, don't worry, அதை சரி பண்ணி கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பிச்சுக்கிட்டு போகணும்னு மட்டும் நினைக்கவே கூடாது, அவ்வளவுதான். மேபி ஆண்டவர் ஒன்னு ரெண்டு காரணங்கள் இதுல சொல்லியிருக்கிறார், பைபிள்ல சொல்லியிருக்கிறார். அந்த காரண முகாந்திரத்தினால் ஒழிய மிச்ச எந்த ஒரு காரியத்துக்கும் போகணும்னு செய்ய என்ன செய்யக்கூடாது, யோசிக்கவே கூடாது. இல்லைண்ணே இது எனக்கு ஏத்த மாதிரி இல்ல, மினிஸ்ட்ரிக்கு ஒத்து வரல. சிலர்லாம் மினிஸ்ட்ரி பண்ணும்போது சொல்றான், இல்லண்ணே அவசரப்பட்டு அன்னைக்கு பண்ணிட்டோம், இன்னைக்கு அந்த மினிஸ்ட்ரிக்கு அது ஒத்தே வரமாட்டேங்குது. ஒத்து வராது, ஒத்து வராது. இப்ப நான் ஒரு பையனுக்கு சொன்னேன், ஒரு பையன் வந்து என்கிட்ட சொன்னான், அண்ணே நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டேனே, லவ் மேரேஜ் பண்ணிட்டேன், ஒரே உபத்திரவம்னே, இப்ப மினிஸ்ட்ரிக்கெல்லாம் வந்துட்டேன், அது மினிஸ்ட்ரிக்கு ஒத்து வர மாட்டேங்குது, இப்ப என்னென்ன செய்யணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. பல நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாமே நமக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறோம்ல. பல நேரங்களிலே கர்த்தர் நம்மளை உருவாக்குகிறார். நமக்கு ஆண்டவர் சிலதை கொடுத்தாருன்னா அந்த ஏற்ற துணைன்னு இருக்குல்ல, நான் எப்பவும் சொல்லுவேன், நான் சொல்லிட்டு முடிக்கிறேன் கவனிங்க. ஏற்ற துணைன்னா என்னன்னா, ஏற்ற துணைன்னு நம்ம என்ன நினைக்கிறோம், நான் நினைக்கிற மாதிரியே அவரும் நினைக்கிறாரு, எனக்கு பிடிச்ச மாதிரியே அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு, நான் என்ன விரும்புறேனோ அவங்க செய்யறாங்க, அது எப்படி ஏற்ற துணை ஆகும்? இதுதான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப ஆண்டவர் சொன்னாரு, இது ஏற்ற துணை ஆகாது. ஏன்னா கணவன் வந்து மண்ணு, மனைவி எலும்பு, மேடே ரா மெட்டீரியல் வேற ரா மெட்டீரியல், ரெண்டு பேர் ப்ரிப்பரேஷனே ரா மெட்டீரியல் வேற. இவரு ஆண்களுடைய உடல் அமைப்பு வேறு, பெண்களுடைய உடல் அமைப்பு வேறு, மைண்ட் செட் வேறு, ஆண்கள் மைண்ட் செட் வேறு, பெண் பெண்கள் மைண்ட் செட் வேறு, எல்லாமே வெவ்வேறு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வெவ்வேறு. அப்ப ஏற்ற துணைனா என்ன? ரெண்டும் வெவ்வேறு இருக்கு, ரெண்டும் ஏற்ற துணைனா என்ன? இப்போ கப்புக்கு ஏற்ற துணை என்னது? சாசர். ஆனா கப்பும் சாசரும் ஒரே மாதிரி இருக்காது, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்காது. இது வெர்டிக்கலா இருக்கும், இது ஸ்பெரிக்கலா இருக்கும், இப்படி இருக்கும், ரவுண்டா இருக்கும். இது தட்டையா இருக்கும், இது கொஞ்சம் நீளமாக இருக்கும். எதை வேணா எடுத்துக்கோங்க, நெட்டு போல்ட் இருக்கு, ரெண்டும் ஒன்னா சேர்ந்தாதான் ஒரு வேலை செய்ய முடியும். ஆனா நெட்டு வேற மாதிரி இருக்கும், போல்ட் வேற மாதிரி இருக்கும், ரெண்டுமே ஆப்போசிட்டா தான் இருக்கும். ஆனா இது ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யும். அந்த வேலைக்கு பேர் தான் ஏற்ற துணை.
நெட்டும் போல்ட்டும் ஒரு மறையில ஏறும். காஃபியும் சாசரம் கப்பும் சாசரம் ஒரு இடத்துல அப்படி அமையும். ஆனா வேற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே அப்படித்தான். பேண்ட் இருக்கு, ஷர்ட் இருக்கு. பேண்டோட அமைப்பு வேற, சட்டோட அமைப்பு வேற, ரெண்டும் சேரணும். கிளாத்தே வெவ்வேறு கிளாத்து. ஷர்ட் கிளாத்ல பேண்ட் போட முடியாது, பேண்ட் கிளாத்ல சட்டை போட முடியாது, வேர்த்து ஊத்தும். அதுவே ஷர்ட் கிளாத்ல பேண்ட்டை போத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும் இல்லையா? வெவ்வேற இருக்கு, வெவ்வேறு வெவ்வேற மாதிரி இருக்கும். ஆனால் இது ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலை செய்யும். அந்த வேலை இருக்கு பாத்தீங்களா, அதற்கு பேர் தான் ஏற்ற துணை. பரலோகம் இந்த பூமியில அனுப்பும் போது எல்லாரையும் ஒரே மாதிரி அனுப்பாது. அப்படின்னா ஏற்ற துணைனா ஒரு ஆணும் ஒரு ஆணும் தான் ஏற்ற துணை. ரெண்டு பேரும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருப்பாங்க. கண்ணு, மூக்கு, முடி, அமைப்பு எல்லாம். அது ஏற்ற துணையா இருக்காது. ஆணுடைய சரீரம் வேறு, பெண்ணுடைய சரீரம் வேறு. ஆணும் பெண்ணும் இருந்ததா ஏற்ற துணை. இரவு பகல், இரவு நல்ல இருட்டா இருக்கும், பகல் வெளிச்சமா இருக்கும். ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு நாள் இல்லையா? முழுக்க வெளிச்சமாவே இருந்தா அது எப்படி ஒரு நாள் ஆகும்? ரெண்டும் சேரணும், ரெண்டும் ஆப்போசிட்டா இருக்கும். அப்ப ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு, நீ உனக்கு ஏத்த மாதிரி அந்த அம்மாவை மாத்த நினைக்கிற, அந்த அம்மா அவருக்கு ஏத்த மாதிரி உன்னை மாத்த நினைக்குது. ரெண்டு பேரும் வாழ்நாள் ஃபுல்லா இதுலயே வாழ்க்கையை ஓட்டி முடிச்சாச்சு. எனக்கு ஏத்த மாதிரி அவங்க மாறணும், அவங்க மாறணும், அவங்களுக்கு ஏத்த மாதிரி இவர் மாறணும், மாறணும். மாறவே மாட்டாது, மாற முடியாது. டிசைன் வேற. அப்படியே அவங்க மாறின மாதிரி செஞ்சாலும் யாரோ ஒருத்தருடைய யூனிக்னஸ் போயிடும், அவங்களுடைய தனிப்பட்ட காரியம் என்ன செஞ்சிடும், போயிடும். ரெண்டு பேரும் சேருவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தேவ சித்தத்தை பூமியில் செய்வாங்க. ஒரு ஒரு ஆபிரகாமும் ஒரு சாராளும் சேர்ந்து ஒரு ஈசாக்கை கொண்டு வருவார்கள். அதுதான் தேவ சித்தம். அந்த வேலைக்கு தான் கர்த்தர் நம்மளை இணைச்சிருக்கிறார். இப்போ ஆதாம் பண்படத்தை பாதுகாக்க இருக்குல்ல, அவனை பொறுத்த வரைக்கும் தோட்டம் என்பது வெறும் மரம் செடி கொடியை மட்டும் பாதுகாப்பதல்ல, அவன் பாதுகாக்க வேண்டியது ஏவாளையும் சேர்த்து. ஏவாளும் எங்கதான் இருக்கிறாங்க? தோட்டத்துக்குள்ளதான் இருக்காங்க. பாம்பு பழத்துக்கிட்ட பேசல, பாம்பு ஏவாள்கிட்ட தான் பேசிச்சு. இவன் எதை தடுத்துருக்கணும் தெரியுமா? ஏவாள்கிட்ட பேச விடாம தடுத்துருக்கணும். இன்னைக்கு பல நேரத்துல நாம குடும்பத்தை பாக்குறோம், குடும்பத்தை பாக்குறோம்னு சொல்றோமே, குடும்பத்துல நல்ல வீடு வாங்கணும், லேண்ட் வாங்கணும், பொருள் வாங்கணும், நகை சேர்க்கணும், பிள்ளைய படிக்க வைக்கணும், பிள்ளைங்கள் எதிர்காலம் எல்லாம் பாக்குறோமே. முதல்ல ஏவாளை பார்க்கணும், ஆதாமா பார்க்கணும். இந்த ரெண்டும் கரெக்டா இருந்தாதான், ஏற்ற துணையா இருந்தாதான் தோட்டம் பத்திரமாய் பாதுகாக்கப்படும். இதுல ஒருத்தர் பாம்பு கிட்ட பேசினாலும் தோட்டம் போயிடும். இன்னைக்கு நம்ம ஏவாளுக்கும் நமக்கே ஏற்ற துணை இல்லைன்னு நினைச்சிட்டோம். இது செட் ஆகாது, இது சரி வராது, இது வாழ்க்கைக்கு ஒத்து போகாது, இது எனக்கு எனக்கு இதுக்கு ஒத்து வராது அப்படின்னு இந்த கான்வர்சேஷனே முப்பது வருஷம் ஆயிடுச்சு. இந்த கான்வர்சேஷன்லயே முப்பத்தஞ்சு வருஷம் போயிடுச்சு. ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ரிட்டையர் ஆன பிறகு தாத்தா பாட்டி கிட்ட உட்காந்து பேரங்க பேசும்போது தாத்தா பாட்டி பாருங்க உண்மையெல்லாம் பேசுவாங்க.
எப்படியோப்பா வாழ்க்கை அப்படி ஓடிருச்சு அப்படிம்பாங்க. சந்தோஷமா போச்சுன்னு சொல்ல மாட்டாங்க, ஓடிருச்சே. அப்படித்தான் இத்தனை வருஷம் வாழ்க்கை ஓடி இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எதுல வாழ்க்கையை ஓட்டிட்டாங்க? இவருக்கு ஏத்த மாதிரி அவங்க, அவருக்கு ஏத்த மாதிரி இவங்க. பெரும்பாலும் ஆண்கள் தங்களுக்கு ஏத்த மாதிரி பெண்களை மாத்திடுவாங்க. மேல் டாமினேஷன் அப்படியே மாத்திடுவாங்க. ஒரு சில பெண்கள் தங்களுக்கு ஏத்த மாதிரி ஆண்களை மாத்திடுவாங்க. ஃபெமினிஸ்ட் என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சொல்றாங்கல்ல, உங்க அப்பா வந்த பிறகு நான் எங்க அப்பா அம்மா வீட்டுக்கெல்லாம் போகவே இல்லை, உங்க அப்பா என்ன போக கூடாது சொல்லிட்டாரு அப்படின்னு அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணும். சில நேரத்துல வீட்டுல மாமியார் கம்ப்ளைண்ட் பண்ண, இவ வந்து என் பையனை கூட்டிட்டு போயிட்டா, அவனை அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. இவங்க ஃபேமிலியா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு இவங்க பிச்சுட்டு போயிட்டாங்க, இல்லை இவங்க பிச்சுட்டு போயிட்டாங்க. இவங்க இந்த கான்வர்சேஷன்லயே மொத்த லைஃபும் ஓடிடுச்சு. இதுல இவங்க எங்க காடோடைய பர்பஸ், கர்த்தர் என்ன கொண்டு வந்தாரு, எதுக்கு எங்களை இணைச்சாரு, எங்க மூலியமா என்ன செய்ய விரும்பினாரு, பரலோகத்தினுடைய திட்டம் என்னங்கிறதே தெரிஞ்சுக்காமே போயிடுச்சு. அதனுடைய விளைவு என்ன? ஆதாம் தோட்டத்தை விட்டு வெளியே போயிட்டான். கடைசி வரைக்கும் அவனை வச்சு எதுவும் செய்ய முடியல. அதுக்கப்புறம் ஆபிரகாமை கூட்டிட்டு வர வேண்டியிருக்கு. கூட்டிட்டு வந்து கானானுக்கு கொண்டு வந்து அவனை வழியா செய்ய வேண்டியிருக்கு. ஆதாம் வழியா செய்ய வேண்டியது இப்ப யார் வழியா வந்திருக்குது? ஆபிரகாம் வழியாக இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். அதனால்தான் மத்தேயு ஆரம்பிக்கும் போது ஆதாம்ல இருந்து ஆரம்பிக்காது, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. பிளான் போச்சு, தோட்டத்தை விட்டு போயாச்சு, குடும்பத்தை விட்டு போயாச்சு, கர்த்தர் வச்ச ஹெவன்லி பிளான் மொத்தம் போயிடுச்சு. இப்ப இங்க ஆபிரகாமுக்கு அது புரிஞ்சிடுச்சு. அதனாலதான் அவன் சொல்றான், தன் சரீரம் செத்ததையும் சாராளின் கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதபடிக்கு கர்த்தர் எனக்கு ஒரு பிள்ளை தருவார் என்று காத்திருந்தான். வாக்குத்தத்தத்தின் பிள்ளை பிறந்ததாக சொல்லப்படுது. ஒரு குடும்பத்துல கர்த்தர் ஸ்பிரிச்சுவலி நம்ம மேல என்ன பிளான் வச்சிருக்காருன்னு பார்க்கணும். அந்த அம்மா கிட்ட என்ன குறை இருக்கு, இவர்கிட்ட என்ன குறை இருக்கு, அந்த அம்மா என்ன தப்பு பண்ணுது, இவர் என்ன தப்பு பண்றாரு, இந்த அம்மாவை சந்தேகப்படுது, அந்த ஐயாவை சந்தேகப்படுறது, இப்படியே குடும்பத்தை இருபத்தஞ்சு வருஷம் ஓட்டி முடிச்சாச்சு. இந்த அம்மா பின்னாடி அவரு, அந்த அம்மா பின்னாடி இவங்க, இப்படியே மாறி மாறி குற்றப்படுத்தி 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 இவங்க செய்ய வேண்டிய காட்ஸ் பிளானையே செய்யல. உட்கார்ந்து கல்யாணம் ஆன உடனே பேசணும், எதுக்கு நம்மளை இணைச்சிருக்கிறாரு. ரெண்டு பேரும் ஆப்போசிட்டா கூட இருப்பீங்க. நீங்க நான் வெஜிடேரியனா இருப்பீங்க, வந்திருக்கிறது பியூர் வெஜிடேரியனா இருக்கும். நீங்க படபட படபடன்னு பேசுற ஆளா இருக்கும், அது வந்தது சுத்தமா பேசாததா இருக்கும். ஆயிரம் வார்த்தை பேசினாதான் ஒரு வார்த்தை பேசுவோம். சில ஆண்கள்லாம் பார்த்திருக்கீங்களா, மொத்தம் பேசி முடிச்ச பிறகு கடைசியா ம் அப்படின்ட்டு இருந்துச்சு போவாப்ல. இந்த அம்மா நினைக்கும், இவ்வளோ பேசினதுக்கு இவ்வளோ தானான்னு. அது அவர் சுபாவம், அவ்வளோதான். சில சகோதரிமார்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அப்படியே அமைதியா பார்த்துட்டே இருக்கும், ஒன்றும் தெரியாது அதுக்கு. நாம நினைச்சுக்கிறோம், ச்சே ஒன்றும் தெரியாததை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, உனக்கு அதுதான் நல்லது. சில நேரத்துல அவங்களுக்கு தெரியாம இருக்கிறது நல்லது, உங்களுக்கு இருக்கிற குறை நல்லது, அவங்களுக்கு இருக்கிற குறை நல்லது. இதனோட சேர்ந்து குடும்பம் ஓடணும். ஒண்ணு மட்டும்தான் கான்சென்ட்ரேஷன்ல இருக்கணும். எங்களை கொண்டு கர்த்தர் ஏதோ செய்ய விரும்பி இருக்கிறார்.
எங்கள் மூலமாக ஏதோ கர்த்தர் இந்த பூமியில் செய்ய போகிறார், அதுக்காகத்தான் நாங்கள் இணைக்கப்பட்டோம். இந்த குறைய பார்க்கறதை நிறுத்திட்டு தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் கர்த்தர் எங்களை வைத்தார். இந்த பிளான் எதுக்கு ஆண்டவர் இந்த தோட்டம், எதுக்கு இந்த ஜீவ விருட்சத்தை பாதுகாக்கணும், இந்த ஜீவ விருட்சத்துக்கு பின்னாடி இருக்கிற பிளான் என்ன, அதை ஒவ்வொன்றா ஆண்டவர்கிட்ட கேட்க கேட்க கர்த்தர் சொல்லி கொடுப்பார். அப்ப ஆதாமுக்கு தெரியும், இந்த ஆதாம் ஏவாள் வழியாகத்தான் ஒரு மிகப்பெரிய பிளான் இருக்கிறது. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படிதானே. இந்த பிளான் அவனுக்கு அப்ப புரியும். ஓ, நான் பரலோகத்துக்காக உண்டாக்கப்பட்டவன், நானும் ஏவாளும் சேர்ந்து பரலோகத்துக்கு இங்கிருந்து பிள்ளைகளை கொடுத்து அனுப்ப வேண்டியவர்கள், மிகப்பெரிய பிளான் எங்க மேல இருக்குன்னு அவன் புரிஞ்சிருச்சுன்னா அவன் பழத்தை பத்தி யோசிச்சிருக்கவே மாட்டான். இன்னைக்கு நிறைய பேர் அங்கதான் மிஸ்டேக் பண்றோம், பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் சரி, அது ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி நூறு வயசாகட்டும், சாராளுக்கு தொண்ணூறு ஆகட்டும், இப்ப தேவ சித்தத்தை புரிஞ்சுக்கிட்டா கூட சரி, ஆண்டவரே எதுக்காக இணைச்சிங்க, எதுக்காக எங்களுக்கு இதை சொல்லி கொடுக்குறீங்க, நாங்க ஏன் இணைக்கப்பட்டோம், இந்த காரியத்தை நாங்க நிறைவேற்றணும் நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இதுவரைக்கும் மாறாதவர்கள் மாறுவார்கள். ஏன்னா நீங்க இப்படி போக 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 அது மாறாமையே பிசாசு வச்சுக்கிறான், அதை மாத்தாமையே வச்சுக்கிறான். ஏன்னா இதுக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்குன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. உங்க பிளானை செய்ய விடாமே பாத்துக்கிட்டான். இப்ப ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எங்களை ஏன் இணைச்சிருக்கீங்க? அது ஆப்போசிட்ல இருக்கிறது நான் பிலீவராகவே இருக்கட்டும், ஆயிடுச்சு கல்யாணம், நான் பிலீவராகவே இருக்கட்டும். ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், நான் நான் பிலீவரை பண்ணிட்டேன், இப்ப நான் என்ன செய்யணும்னு கேளுங்க. கர்த்தர் அதை சரி பண்ணி உங்கள் மூலமாக மீண்டும் தேவ சித்தத்தை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இங்க செகண்ட் சான்ஸ் வாங்காதவங்க யாருமே இல்லை. செகண்ட் சான்ஸ் வாங்காதவங்க யாருமே இல்ல. ஒரு தடவை தப்பு பண்ணிட்டீங்க, செகண்ட் சான்ஸ்னா இன்னொரு கல்யாணம் இல்ல, தப்பா எடுத்துறாதீங்க. இதை ஆண்டவர் சரி பண்ணி கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் ரொம்ப நல்லவர், அவர் நம்மேல் அன்பாக இருக்கிறார். அவர் எதையும் சரி பண்ணி கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.